இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் லுூக்கா 10வது அதிகாரம் 19வது வசனம். சத்துருவினுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பொதுவாகவே பிசாசின் கிரியைகளை குறித்து நாம சாட்சி கொடுக்க கூடாது. பிசாசின் கிரியைகள்னாலதான் ஒரு காரியம் நடந்திருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சா கூட அதை குறித்து பெருசா நாம பேசக்கூடாது. ஒருவேளை நீங்க பிசாசின் கிரியைகள்னாலதான் எனக்கு இந்த கடன் பிரச்சனை வந்திருக்கு, பிசாசின் கிரியைகள்னாலதான் எனக்கு இந்த வியாதி வந்திருக்கு, இந்த பலவீனம் வந்திருக்கு, சமாதான குறைவு, விபத்து, இழப்புகள், இது எல்லாமே பிசாசின் கிரியைகள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம் அப்படின்னா பிசாசை மகிமைப்படுத்திட்டே இருக்கிறோம்னு அர்த்தம். பொதுவா வீட்டுக்கு யாராவது ஊழியக்காரர்கள் வந்து ஜெபம் பண்றாங்க அப்படின்னா, உங்க வீட்டுல ஏதோ பிசாசின் கிரியை இருக்குது, பிசாசு தான் உங்களை இந்த நிலையிலேயே வைத்திருக்கிறான், உங்களை முன்னேற விடாம தடுக்கிறான் அப்படியெல்லாம் சொல்லிட்டு போயிருவாங்க. அது நமக்குள்ள இருக்கிற கொஞ்ச நஞ்ச சமாதானத்தையும் கெடுத்துரும். ஆனா தேவ வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னா, சத்துருவினுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. தேவ பிள்ளைகளை, நீங்க யாரை குறிச்சு பேசுறீங்களோ அவங்களே உங்களை ஆள தொடங்கிருவாங்க. தேவனை குறிச்சும் அவருடைய மகிமையை குறிச்சும் நீங்க பேசிக்கிட்டே இருந்தா தேவனுடைய ஆளுகை உங்க வாழ்வுல இருக்கும். நீங்க பிசாச வீழ்த்துகிறவர்களா இருப்பீங்க. நீங்க பிசாச குறிச்சே பேசிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா பிசாசு தான் உங்க மேல ஆளுகையை செலுத்தும். ஒன்று உங்களை சேதப்படுத்த மாட்டாதுங்கிற தைரியம் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா தேவனுடைய வார்த்தையில நிலைத்திருங்க, ஆவியில அனலா இருங்க, ஜெபத்துல உறுதியா இருங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்க தந்த வசனங்களுக்கு நன்றி. எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்றி. நீங்க என்னை கொடுத்திருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் 100 மடங்கு பலன் தரப்போகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உடைய வார்த்தைகள் வெறுமையாய் ஒரு நாளும் திரும்பி வருகிறது இல்லப்பா. அமேன். அது என்ன காரணத்துக்காக அனுப்பப்பட்டதோ அதை செய்து முடிக்கிற வல்லமையோடு தான்ப்பா வெளிப்படுது. இன்றைக்கு அப்பா நீங்க கொடுத்திருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் பெரிய பெரிய நன்மைகளை செய்ய போகுதுப்பா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளையும் நீங்க அறிவீங்கப்பா.
இன்றைக்கு அப்பா கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. ஆமேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு அப்பா உங்க சமூகத்துல அப்பா உங்களை நோக்கி அமர்ந்திருக்கிறோம் அப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. நீங்க கொடுத்திருக்கிற வார்த்தை சத்துருவினுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ள என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அதிகாரம் கொடுத்திருக்கிறீங்கப்பா. ஒன்றும் அப்பா எங்களை சேதப்படுத்த மாட்டாதுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. நன்றி அப்பா. நாங்க உம்மை மகிமைப்படுத்திட்டே இருக்கணும் ஏசப்பா. உம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்திட்டே இருக்கணும் ஏசப்பா. நீங்க எங்களை ஆளுகை செய்யுங்க ஏசப்பா. அம்மேன். அப்பா உம்முடைய ஆளுகை எங்க மேல் வரட்டும்பா. எங்களுடைய சமாதானத்தை யாரும் கெடுத்து விடாதபடிக்கு நீங்க எங்களை பாதுகாத்தருளுங்கப்பா. எந்த ஊழியக்காரர்களின் வார்த்தையும் பக்கத்துல இருக்கிறவங்க ஏன் எங்களுக்குள்ளேயே எழுகிற பிசாசை குறித்த அத்தனை எண்ணங்களையும் இன்றைக்கு உங்களுடைய நாமத்துல இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல இப்பொழுதே நாங்க அப்புறப்படுத்துகிறோம் அப்பா. அமேன். உம்முடைய வார்த்தை அப்பா எங்களை எதுவும் சேதப்படுத்த முடியாதுன்னு சொல்லி இருக்குதுப்பா. அந்த வார்த்தையை நாங்க உறுதியாய் பற்றி கொள்ளுகிறோம் அப்பா. எந்த விதமான பிசாசின் கிரியைகளும் எங்களை தொட முடியாதுங்கிறத நாங்க அறிக்கை செய்கிறோம் அப்பா. அமேன். பிசாசினாலதான் இது நடந்துச்சு, பிசாசின் கிரியைகள்னாலதான் இந்த இழப்பு, இதை சொல்லி பிசாசை மகிமைப்படுத்துறத அப்பா எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறிச்சு புலம்புறத நாங்க இப்பொழுது அப்பா நிறுத்தி விடுகிறோம் அப்பா. நன்றி அப்பா. கிருபையா எங்களுக்கு உதவுங்கப்பா. எங்க கண்கள் தேவ வார்த்தை மேல உங்க மேல நோக்கமா இருக்கட்டும் ஏசப்பா. இருதயம் முழுவதும் உம்முடைய வார்த்தையால நிரம்பட்டும்பா. நீர் எங்களை ஆளுகை செய்யுங்க ஏசப்பா. ஆவியானவர் எங்களுக்குள்ள நிலைத்திருக்கட்டும்பா. அமேன். எங்க சிந்தனை, செயல் இது எல்லாவற்றையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நன்றி அப்பா. தேவ வார்த்தை என்ன சொல்லுகிறதுங்கிறத மட்டும் நாங்க கவனிக்க வைங்கப்பா. சத்துருவினுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் அப்பா என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அதிகாரம் கொடுத்திருக்கீங்கப்பா. சத்துருவனுடைய சகல அதிகாரமும் இது அதுன்னு போடப்படலை, சகல அதிகாரங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தா கூட அதை மேற்கொள்றதுக்கான அதிகாரத்தை நீங்க எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு ஜீவனுள்ள வார்த்தையை நீங்க கொடுத்துருக்கிறீங்கப்பா. ஜீவனுள்ள தேவன் எங்க நடுவில் இருக்கும்போது அப்பா இந்த வார்த்தையை நாங்க உறுதியாய் பற்றி கொள்ளும் போது எங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயங்கிறத நாங்க இன்றைக்கு அறிக்கை செய்கிறோம் அப்பா. நன்றி அப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. அப்பா பிரச்சனைகளை குறிச்சு யோசிச்சுட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்பொழுது இருதயத்துல ஒரு உணர்வு வரணும்ப்பா. அமேன். என் தேவன் எவ்வளவு பெரியவருங்கிறத நினைத்து அப்பா அதை பேசுற கிருபையை கொடுங்க ஏசப்பா. எவ்வளவோ பிரசங்கங்கள் கேட்டாலும் எத்தனையோ வார்த்தைகளை கேட்டாலும் மறுபடி மறுபடி பிரச்சனையை குறிச்சே சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்குதுப்பா. இந்த பிரச்சனையை நான் எப்படி சால்வ் பண்ண போறேன், இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி தப்ப போறேன், எனக்கு யார் உதவி செய்வாங்க, இதை இப்படி செஞ்சா சரியாயிருமா, நான் இதை செஞ்சிருக்க கூடாதோ, இப்படி அந்த பிரச்சனையை சுத்தி சுத்தி எண்ணங்கள் வட்டம் அடிச்சிட்டு இருக்குதுப்பா. ஆமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு விடுதலை இயேசு கிறிஸ்து நாமத்துல அப்பா, அந்த விடுதலையை ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது அனுபவிக்கட்டும்ப்பா. அம்மேன். ஸ்தோத்திர ஏசப்பா. வார்த்தையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற இருதயத்தை இப்பொழுது கொடுங்க ஏசப்பா. ஒன்றும் சேதப்படுத்த மாட்டாதுங்கிறத இந்த பிள்ளைங்களுடைய இருதயம் இப்பொழுது விசுவாசிக்கணும்ப்பா. அமேன். அதனால அவங்க இருதயத்துல உம்முடைய சமாதானம் நிரம்பணும் ஏசப்பா. நன்றியப்பா, ஸ்தோத்திரம். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தா கூட இப்பொழுது அதை குறிச்சு யோசிக்காம என் தேவன் பெரியவருங்கிறத உறுதியாய் விசுவாசிச்சு இருதயத்துல இப்பொழுது சமாதானத்தால் ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரம்பணும்ப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்துல ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் நீங்க ஆளுகை செய்யுங்க ஏசப்பா. நன்றியப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து எங்களை விலக்கி பாதுகாத்தருளுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் இந்த கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.